சுரா சார், நேற்று நியூஸை பார்த்தீங்களா?
நிறைய நியூஸ் பார்த்துருக்கேன். எந்த விஷயத்தை சொல்கிற நீ?
இல்லை சார், இப்போது A. R. ரஹ்மானோட டிவோர்ஸ் கேஸ் தான் பரபரப்பாக பேசிட்டு இருக்குங்க. இந்த சுச்சுவேஷனில் தான் A. R. ரஹ்மானோட எக்ஸ் ஒய்ஃப் இருக்காங்க இல்லையா, சாய்ரா மேம், அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, A. R. Rahman பற்றி பேசி ஒரு ஆடியோ ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. சோஷியல் மீடியா முழுக்க இப்போ இந்த தான் டாக்கிங்காக போயிட்டு இருக்கு. நீங்கள் பார்த்தீங்களா இல்லையா?
எக்ஸ் ஒய்ஃபா அது? சரி, பரவாயில்ல.
டிவோர்ஸ் ஆயிடுச்சு இல்லை சார்?
சரி, இப்போ என்னென்னா, அது வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டு விட்டுருக்காங்க, பார்த்தேன் அதை.
ம் ம்
அவங்க வந்து அந்த இதை வந்து உடல்நிலை பாதிக்கப்பட்டு நான் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக மும்பை வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை ரொம்ப புகழ்ந்துருக்காங்க.
ம்
இது மாதிரி மனிதன் உலகத்தில் பார்க்க முடியாது, அவரை மாதிரி ஒரு சிறந்த மனிதர் உலகத்திலே கிடையாது, இப்போவும் நான் அவரை விரும்புகிறேன், எங்களுக்குள்ள ஆழமான நேசம் இருக்குது அப்படி இப்படின்ற அந்த மாதிரி விஷயம் தெரியும்.
ம் ஆமாம்.
ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்திருக்கேன், நான் வந்து சென்னையில் இல்லை, ட்ரீட்மெண்ட்லாம் முடிஞ்ச பிறகு, அது எப்போன்றதெல்லாம் சொல்லலை, ட்ரீட்மெண்ட்லாம் முடிஞ்ச பிறகு நான் சென்னைக்கு வருவேன் அப்படி அவ்வளோதான்.
ம் ம் ம்
அதாவது இந்த மேட்ரு வந்து இப்போ நடந்துட்டு இருக்க இந்த பரபரப்பு அப்படி இப்படின்ற விஷயங்களை என்ன எழுதிட்டு பேசிகிட்டு இருக்காங்களே, அதை ஃபுல் ஸ்டாப் வைக்கிறதுக்காக அவங்க வந்து ரகுமானை வந்து புகழ்ந்துட்டாங்க.
ம் ம் ஆமாம்.
ரகுமானை வந்து சிறப்பாக சொல்லியிருக்காங்க. ரகுமான் மாதிரி ஒரு ஆளை பார்க்க முடியாது, அவர் மாதிரி ஒரு மிகச்சிறந்த மனிதர் உலகத்தில் இல்லைன்ற பேட்டர்னில் அவங்க சொல்லி இந்த விஷயத்தை, அதாவது இந்த கிட்டத்தட்ட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னா ஒருத்தரை பற்றி ஒருத்தர் குறை சொல்லின்னு இருக்கு இல்லையா, அந்த குறையெல்லாம் அவங்க ஒன்றும் சொல்லலை, நிறைவாக தான் சொல்லியிருக்காங்க, பாசிட்டிவாக தான் பேசியிருக்காங்க.
ம் ம் ஆமாம்.
அப்படி மக்களும் வந்து அவரை வந்து சிறந்த மனிதர் தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க, அதே ஒப்பீனியன் தான் அவங்க சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த பரபரப்பு காசிப்பிங்ஸ் இந்த மேட்டர்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுருக்காங்கன்றது ஒன்று.
ம்
அதே நேரத்தில் வக்கீல் ஏற்கனவே வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்கல்ல, அதாவது யூடியூப்பில் சோஷியல் மீடியா இதுல வந்து அவரை பற்றி அவதூறாக பேசி அப்படி இப்படின்ற அந்த விஷயங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அது இருக்கக்கூடாது, எல்லாமே ரிமூவ் பண்ணுங்கள், அவரை பற்றி இல்லாததையும் பொல்லாதையும் யாரும் பேசக்கூடாது, எழுதக்கூடாது, எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணுங்கள், ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ள எடுக்கணும், இல்லாட்டி சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ம் ம் அவதூறு கருத்து. ம் ஆமாம். ம் ஆமாம்.
இது எல்லாமே வந்து ஒரு வகையில், ஏன்னா அவர் பையன் சொன்னார் ஸ்டேட்மெண்ட்டை வச்சு தான், அவர் மகன் தான் இதை சொன்னார்.
ம்
எங்கள் அப்பா வந்து நல்லவர், அவர் மாதிரி ஒரு மனிதர் பார்க்கவே முடியாது, எங்கள் அப்பாவை பற்றி கற்பனை பண்ணிக்கிட்டு ஒவ்வொருத்தரும் பேசிக்கிட்டு இருக்கீங்க, எழுதிக்கிட்டு இருக்கீங்க, தயவுசெய்து எல்லாமே அதை ரிமூவ் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் மகன் பேசியிருந்தார்.
ம்
ஆக்சுவலாக ரகுமானுடைய மகன்.
ம்
அதுக்கு பிறகு வக்கீல் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அதுக்கு பிறகு ரகுமானுடைய ஒய்ஃப் சொல்லியிருக்காங்க.
ஆமாம்.
இது எல்லாமேனா ரகுமானை பற்றி வரக்கூடிய நெகட்டிவான எந்த மேட்டர்களும் வர வேண்டாம், பேச வேண்டாம், எழுத வேண்டாம், அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் அநேகமாக என் கணிப்பு அந்த விஷயம் இந்த விஷயங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுரும்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
ம் ம் கரெக்டு தான். கரெக்டான நேரத்தில் இந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஒட்டு மொத்தமாக சேர்த்து வச்சு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுருக்காங்கன்னே சொல்லலாம்.